ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, விஸ்கோ சில்க்கும் பியூர் காட்டனும் மிக்ஸ் ஆன ஃபேப்ரிக்குங்க. அதில் அழகாக மைல்டாக செக்குடு டிசைனில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேரீயில் எல்லாமே டிசைன்ஸுக்காக சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்கோம். இது ப்ளவுஸுங்க. முந்தியில் அழகாக ஸ்ட்ரைப் லைன் வந்துடும். சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு த்ரெட்டில் செக்குடு கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கம் 3 இன்ச்சில் பார்டருங்க. அது சில்வர் ஜரிகையில். ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப கிளாசிக்காக இருக்குங்க. இப்போ பாருங்க, வெந்தய கலர் சாரீ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இந்த சில்வர் ஜரி இந்த சாரீஸ்க்கு இன்னுமே அளவுக்கு அளவு கூட்டுதுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இந்த டிசைனில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டில இருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நேர்லேயும் வந்து பார்க்கணுன்னா நேர்லேயும் வரலாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்கறது டபுள் டோன் கலருங்க. ப்ளூ கலரும் வயலட் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இந்த கலருக்கு சில்வர் ஜருகு அப்படியே அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் இந்த டபுள் ஷேடு வர்றதுனால இந்த சாரீஸ்க்கு இன்னுமே அழகுக்கு அளவு கூட்டுதுங்க. ரொம்ப ஷைனியாக இருக்குது. இப்போ பாருங்க, அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்பங்கி கலர் சாரீங்க. இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. எல்லா கலருமே சூப்பரான கலர்ஸ் தாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகா நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிசைனுங்க. இது மடமடனெல்லாம் இருக்காதுங்க, மடிப்பெடுக்க வராம ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சொல்கிற பேச்சு கேட்குங்க. அதுவும் காட்டனுங்கிறதுனால இந்த சம்மருக்கெல்லாம் இன்னுமே நல்லா இருக்கும். உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்குங்க மெட்டீரியல். எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோட வந்துருங்க, டெசில்ஸோடையும் வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நேவி ப்ளூன்னு சொல்ல முடியாதுங்க, பிளாக் கலருன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு கலருங்க, ஒரு யூனிக்கான ஷேடு. இந்த சாரீஸ் எல்லாம் எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக இருக்குங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் இதுவும் டபுள் டோன் கலருங்க. ரொம்ப யூனிக்கான கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்து நாம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் இது ஒரு டபுள் டோன் கலருங்க. லைட் பர்பிள் கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா கலருமே ரொம்ப அருமையான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு.
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில், என்ன கலரில், என்ன டிசைனில் வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயுமே தேடி அலைய வேண்டியதே இல்லைங்க. இப்போ பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த ஸ்கை ப்ளூ கலருக்கும் அப்படிதாங்க. இந்த சில்வர் ஜருகு தாங்க இந்த சேரீக்கு ஹைலைட்டா இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சேரீயெல்லாம் வர்ணிக்கவே முடியாது. இது வீடியோல பார்க்கறத விட நேர்ல பாத்தீங்கன்னா இன்னுமே அருமையா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கறது டார்க் கிரீன் கலருங்க. பாட்டில் கிரீனும் சொல்ல முடியாது, அதை விடவே இன்னும் டார்க்கான கலருங்க. இந்த டார்க் கலருக்கு சேரீக்கும் அப்படிதாங்க. சில்வர் ஜருகு இன்னுமே பிரைட்டா தெரியுது. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. டிசைனும் அப்படிதாங்க. பார்க்கறதுக்கு தான் சிம்பிளா இருக்கும். அழகா நீட்டா பிளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவல்ல கொண்டு போய் காட்டுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டிசைனுங்க. இப்ப பாருங்க, ராணி பிங்க் கலர் எவ்வளோ அழகா இருக்குல்லங்க. ராணி பிங்க் கலருக்கு இந்த சில்வர் ஜருகு எப்பவுமே நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே பட்டு புடவை மாதிரியே இருக்குங்க. பார்க்கறக்கும் அப்படி மட்டும் இல்லைங்க, உடுத்துனாலும் அப்படிதான் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கை ப்ளூலேயே இது ஒரு யூனிக்கான ஷேடுங்க. டபுள் டோன் கலர் தாங்க. இந்த லைட் ப்ரௌன் கலரும் ஸ்கை ப்ளூ கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இந்த ஸ்கை ப்ளூலேயே ஒரு 4-5 ஷேடு இருக்குங்க. பார்க்க பார்க்க எல்லாமே அருமையா இருக்கு. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி ரொம்ப நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப பாருங்க, இதுவும் டபுள் டோன் கலர் தாங்க. எல்லோ கலரும் அப்படியே ஒரு பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. பார்க்கறதுக்கு மாம்பழ கலர் மாதிரியும் இருக்கு, அப்படியே லைட் கனகாம்பர கலர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்கறது இந்த ஸ்கை ப்ளூ கலரும் லைட் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுவும் சூப்பரா இருக்கு. இந்த ஸ்கை ப்ளூ கலர்லயே 4-5 ஷேட் இருக்குல்லங்க, இது இன்னுமே அழகா இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு மட்டும் பட்டு புடவை மாதிரி இருக்காதுங்க, உடுத்தறதுக்கும் அப்படிதாங்க பட்டு புடவை மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்த வீடியோல இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கு. உங்களுக்கு இந்த சேரீல ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேர்ல வர்றவங்க நேர்லயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன் எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.